Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். கார்ட்ஸு சஃபில் பண்ணி எடுத்துட்டேன், ஓகேங்களா? So let start the reading. And கமெண்ட்டில் வந்து thanks for the new year 2025 அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நடக்கிற எல்லா நன்மைகளுக்கும் நீங்கள் யூனிவர்ஸுக்கு நடந்துருச்சு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் thanks சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும், பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்கும், ஓகேவா? So let us start. Six of Swords. So சில பேருக்கு வந்து கடல் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபேமிலியோடு வந்து நீங்கள் ஒரு சேஃபான பாதையை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. இல்லை வேறு இடத்துக்கே கூட போகலாம். சில பேர் வந்து குடும்பத்தோடு வந்து தனியாக வந்து ஒரு சேஃபான இடத்துக்கு போகலாம், போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அது இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்த விதம் வந்து சற்று மாறும். இனிமேல் வந்து நீங்கள் ஓகே, இதுவரையும் நடந்ததெல்லாம் வந்து நடந்துருச்சு அப்படின்று அதெல்லாம் மனசுலேருந்து தூக்கி போட்டு, கஷ்டமாக இருந்தால் கூட அதை தூக்கி போட்டு நீங்கள் ஒரு புதிய பாதையை நோக்கி போக போகிறீங்க, ஓகேவா? And Six of Pentacles, 6 6 பார்க்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்குது அப்படின்னு தெரியுது. உங்களுடைய பண பிரச்சனைகளுக்கான முடிவு எடுப்பீங்க நீங்கள். அதுக்கான ஒரு மாற்று வழியை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து போவீங்க அப்படின்றது தெரியுது. அண்ட் அந்த மணி ரிலேட்டடாக உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான ஒரு சப்போர்ட் வந்து 2025 கிடைக்கும் அப்படின்றது தெரியுது. சில பேர் மணி ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஓகேவா? மணி எந்தளவு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச அளவு கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், ஓகே? உங்கள் சுச்சுவேஷன் வந்து பேலன்ஸ்டாக இல்லாத சூழ்நிலை மாறி பேலன்ஸ்டாக மாறும் அப்படின்றது தெரியுது. அது ஆனால் உங்களுடைய முயற்சியில் தான் வந்து நடக்கும். அடுத்ததை பார்த்திங்கன்னா ஸ்டார், ஓகேவா? அதாவது ஒரு நல்ல ஒரு நியூ பிகினிங் வந்து இருக்க போகுது.
ஓரளவுக்கு வந்து அதாவது உங்களுடைய பெயர் புகழ் அடைகிற அளவுக்கு உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இருக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு உழைப்பை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா ஹீலிங் வந்து நீங்கள் அலோவ் பண்ணணும். அண்ட் ஆல்சோ அதாவது இங்கே பார்த்த மாதிரி தான். ஸோ ஹீலிங் பாஸ்ட்லேருந்து வெளியே வரணும். ஏதோ ஒன்று நினச்சி கவலைப்படுறதுலேருந்து வெளியே வந்துட்டு உங்களுக்கான பாதையை நீங்கள் தேடி போகும்போது உங்களுக்கான ஹெல்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்கும். ஓகேவா? ஸோ சுச்சுவேஷன் இதுவும் வந்து பேலன்ஸ்டாக வந்து மாறுறதுக்கான ஒரு முயற்சி உங்கள்கிட்ட இருக்கும். பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சில பேர் வந்து புதுசாக ஏதாவது கல்வி கற்றுக்கிறதுக்கெலாம் நீங்கள் ஆல்ரெடி ஒரு டேலண்டடு பர்சனாக இருப்பீங்க. ஸோ சில பேர் இன்னும் அதிகமாக கற்றுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். ஹையர் ஸ்டடீஸ் போகலாம். ஓகே, அண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணி ரிலேட்டடாக ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும். அது ரிலேட்டடாக உங்கள் உழைப்பும் வந்து நல்ல ஒரு பலனை தரும். ஓகேவா? ஏன்னா ரொம்ப புத்தி கூர்மையாக அறிவுபூர்வமாக உங்களுடைய உழைப்பு வந்து இருக்க போகுது. Very nice. அது ரிலேட்டடாக உங்களுக்கு சில ஸ்கில்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் wow, ace of pentacles. Okay, so கண்டிப்பாக 2025 மேக்ஸிமம் இங்கே மணி ரிலேட்டடாக பார்க்குறோம். முதல் ஒரு 5 மாதங்களுக்கு, 5வது மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. ரொம்ப அபண்டன்ஸ், நியூ பிகினிங். ஓகே, அதுக்கான விதை கூட நீங்கள் விதைக்கலாம். இங்கே ஏற்கனவே அதுதான் பார்க்குறோம். ஸோ ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதை செய்கிறதுக்கான ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இல்லை நீங்களே வந்து அதுக்கான அதை செய்கிறதுக்கான ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஓகே, பட் எனிகோ இங்கே ஒரு நியூ பிகினிங் வந்து பார்க்க முடியுது. புதிய ஆப்பர்ச்சுனிட்டி, புதிய வாய்ப்புகள் வரும். நீங்கள் தேடி போகணும். ஆனால் சில பேர் அப்ராட்லேருந்து வாய்ப்பு வரலாம், நீங்கள் தான் வந்துட்டு போகணும். ஓகேவா? அதுக்கு வந்து ஓகே நான் இதெல்லாம் விட்டுட்டு நான் போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்தால் மட்டும்தான் போக முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு புதிய வாய்ப்புகள் வரும். புதிய வேலை தேடினா கூட நீங்கள் வேறு வேலை கூட தேடலாம். நியூ ஜாப் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ மணி ரிலேட்டடாக ஒரு க்ரோத் வந்து கண்டிப்பாக வந்து இருக்க போகுது. வாவ், இங்கேயும் அதே தான், கிங் ஆஃப் பென்டக்கிள் சூப்பர். ஒரு சிலருக்கு உங்கள் பாஸ் மூலமாக ஹெல்ப் கிடைக்கும். அவங்கள்ட்ட இருந்து சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ஹையர் பொசிஷன் நீங்கள் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே அதிகமாக ஏதோ ஒரு கோர்ஸ் ஒன்று படித்து நீங்கள் அது மூலமாக ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, நியூ ஜாப்பு, ஒரு நல்ல பொசிஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு நிலையான ஒரு தன்மை வந்து இருக்கும். இது வரைக்கும் மேபி உங்களுக்கு மணி வந்து வர போக கையில் நிற்காமல் இருக்கலாம். இனி வந்துட்டு உங்களுக்கு அது வந்து உங்கள்கிட்ட தங்கும். அந்த அளவுக்கு வந்து மணி வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்கலாம். அண்டு ஒரு மேரேஜு, கமிட்டட் லைஃப் அமையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சொல்லி வாய் முறுக்கில் குவீன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பாருங்கள். ஸோ மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அதே வைப்ரேஷனில் உள்ள ஒரு பர்சனை வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க மேபி உங்கள் பர்சன் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ரெண்டு பேருமே வந்து மணி மணி வேலை வேலை அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அண்ட் ஸ்டெபிலிட்டி உங்கள் லைஃப்பில் வந்து வரும் கண்டிப்பாக, ஷுவராக வரும் அப்படின்றது தெரியுது. ஓகே, உங்களோட இன்ட்யூஷனை வந்து பயன்படுத்துங்க, உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் டெத் கார்ட், பழசெல்லாம் நீங்கள் விடணும் கண்டிப்பாக. இங்கே பார்த்த மாதிரி விட்டீங்கன்னா ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு ஏற்படும். ஓகேவா? ரைட். கம்ப்ளீட்டாக உங்கள் வாழ்க்கை ஒரு 8வது மாதம் ஒரு ஆகஸ்ட் மந்த்லேருந்து கம்ப்ளீட்டாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்றது தெரியுது. ஓகே, 3 ஆஃப் வான்ஸ், நீங்கள் எது நடக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு 9வது செப்டம்பர் மாதம் வந்து உங்கள்கிட்ட வந்து சேரும். அது வரையும் நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க. பட் அது வரையும் அவங்க எஃபோர்ட்டையும் வந்து கண்டினியூஸாக போடுங்க ஒரு நம்பிக்கையோடு. ஓகேவா? ஸோ நிறையா பாசிட்டிவான கார்ட்ஸ் தான் எல்லாமே தெரியுது. ஸோ 10 ஆஃப் வான்ஸ் பார்த்திங்கன்னா அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி, வேலை சுமை வந்து அதிகமாக இருக்கும். மேபி நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, நீங்கள் ஒரு பாஸாக கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கீழே இருக்கிறவங்களுக்கும் ஒரு நம்பி நீங்கள் அந்த பொறுப்பை கொடுக்கலாம். ஓகே, ஆனால் நீங்கள் கொஞ்சம் நம்பாமல் நீங்கள் செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்களே பொறுப்பு நிறைய ஏற்றுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு தன்மை தெரியுது. But you can give opportunities to others also. ஓகேவா? மற்றவங்களுக்கும் அந்த வாய்ப்புகளை கொடுக்கலாம். என்றைக்கோ வேலைப்பளு வந்து அதிகமாக இருக்கும். சில விஷயத்தை வந்து ரொம்ப பேர்டனாக நீங்கள் வந்து நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனையை தான் நான் செய்வேன் அப்படின்னு. பட் என்றைக்கும் அங்கே செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதை பற்றி ஒரி பண்ணாமல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கடந்து வருவீங்க. ஓகேவா? Wow, emperor. So நல்ல திட்டம் போட்டு சில புதிய விஷயங்களை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் சொன்னது தான் கரெக்டு அப்படின்ற ஒரு பிடிவாதம் தெரியுது. அது கொஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கலாம். ஓகேவா? அண்ட் ஒரு லீடர்ஷிப் ரோல் அமைகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ நல்ல திட்டம் போட்டு செயல்படுறது வந்து ஒரு நல்ல இடத்துக்கு உங்களை எடுத்துகிட்டு போகும். ஓகேவா? அதே நேரம் கொஞ்சம் சுற்றி இருக்கிறவங்களோட பொலைட்டாக இருக்கிறதும் நல்லது. ஓகேவா? இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்றது தேவையில்லை. ரைட்? எது சரியோ அது ஓகே. பட் அந்த பிடிவாதம் நீங்கள் சொல்கிறதா சரி அப்படின்ற ஒரு மனப்பான்மை மட்டும் இருக்க வேண்டாம். And 3 of Swords. So somewhat வந்து உங்களுக்கு இது வரைக்கும் சில ஹார்ட் பிரேக் இருந்திருக்கலாம். அதுலேயே நீங்கள் வந்து அந்த பாஸ்டையே நினச்சிட்டு உங்களை நீங்கள் ஒரு இல்யூஷன்லேயே வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அந்த ஹார்ட் பிரேக்லேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்றது தான் தெரியுது. ஸோ அதுக்கான ஸ்டெப்பு வந்து நீங்கள் எடுக்கணும். ரைட்? ஸோ சுற்றி இருக்கிறவங்க தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக ஏதாவது வந்து ஒரு ஸ்மால் ப்ராப்ளம் வந்து வரலாம். அதனால் ப்ராப்ளம் சொல்ல முடியாது, உங்களுக்கு ஹார்ட் பிரேக் ஆகலாம். ஓகே, இல்லை இதுவரை ஆகி இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஓகே, முடிவுக்கு வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நியூ பிகினிங்க்கான எஃபோர்ட்டை வந்து நீங்கள் போடுவீங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஸோ 2025 இதுதான் வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கான ஒரு ப்ரெடிக்ஷன். ஓகேவா? Okay, thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye.